بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஆகு எனும் உத்தரவால் அனைத்தையும் ஆகுமானதாக்கிக் காட்டியும், ஓது எனும் உத்தரவால் அருள்மறை குர்ஆனையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் உலகிற்கு தந்த அளவற்ற அருளாளன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்த மதரசா ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியில் சிற்றுரையாற்ற எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு பணிவு எனும் சிறகு. உலகில் நாம் எத்தனை சாதனைகளை புரிந்தாலும் வெற்றிகளை அடைந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி அவற்றையெல்லாம் வசமாக்கி தந்த அல்லாஹ்வை புகழ வேண்டும் ஒழிய, இது என் அறிவால் தான் நிகழ்ந்தது, என்னுடைய திறமையால் தான் இது சாத்தியமானது, என்னை போன்று ஒருவரை பார்க்க முடியுமா, என் ஆற்றலுக்கு பிறர் திறன் ஈடாகுமா என்று அகங்காரமோ தற்பெருமையோ கொள்ளக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிப்ரின். யாருடைய உள்ளத்தில் அணு அளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். பெருமை என்ற தன்மை அல்லாஹ்வுக்கே உரியது. அதை அவனுடைய படைப்பினங்கள் சொந்தப்படுத்திக் கொள்ளவே முடியாது. பெருமை இப்லீசுக்கு வந்ததால் தான் பணிவில்லாமல் அவன் சிறுமையடைந்து நிராகரிப்பாளர்களில் ஒருவனாகவும் ஆகிவிட்டான். இப்லீஸ் மட்டுமல்ல, பணிவில்லாமல் பெருமை அடிக்கும் எவரையுமே அல்லாஹ் விரும்ப மாட்டான். பணிவே இல்லாமல் தனக்கு கிடைத்ததெல்லாம் தன் அறிவால் தான் என்று கூறி பெருமை அடித்த ஒருவனின் நிலையை அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். காரூன் மூசா நபியின் சமுதாயத்தில் ஒருவனாக இருந்தான். அவர்களுக்கு அநீதி இழைத்தான். அவனுக்கு கருவூலங்களை வழங்கினோம். அதன் சாவிகளை சுமப்பது வலிமை மிக்க கூட்டத்தினருக்கே சிரமமாக இருக்கும். அப்போது அவனுடைய சமுதாயத்தார் அவனிடம் சொன்னார்கள், லா தஃப்ரஹ், காரூனே மமதை கொள்ளாதே, பெருமை அடிக்காதே, இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், மமதை கொள்வோரை பெருமை அடிப்போரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் உனக்கு தந்தவற்றில் மறுமை வாழ்வை தேடு, இவ்வுலகில் உன் கடமையை மறந்து விடாதே. அல்லாஹ் உனக்கு நல்லுதவி செய்தது போல் நீயும் நல்லுதவி செய். பூமியில் குழப்பத்தை தேடாதே, குழப்பம் செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்றும் கூறினர். தன் சமுதாயத்திற்கு காரூன் கூறிய பதில் என்ன தெரியுமா? என்னிடம் உள்ள அனைத்தும் என் அறிவின் காரணமாகவே எனக்கு தரப்பட்டுள்ளது என்று கூறி கர்வம் கொண்டான், பெருமை அடித்தான். இப்படி பெருமை கொண்ட காரூனின் கதையே அல்லாஹ் முடித்து விட்டான். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், "ஃபஹஸஃப்னா பிஹி வபிதாரிஹில் அர்ல." அவனை அவனது வீட்டோர் சேர்த்து பூமிக்குள் புதையச் செய்தோம். அல்லாஹ்வை அன்றி அவனுக்கு உதவி செய்யும் ஒரு கூட்டத்தினரும் இருக்கவில்லை, அவன் உதவி பெறுபவனாகவும் இல்லை. ஆதலால் நாம் எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் எல்லாம் என்னை படைத்த ரப்புவின் நாட்டம், அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி பணிவுடன் இருக்க வேண்டும். இதைத்தான் நபி அவர்களும் நமக்கு அழகான முறையில் சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களிடம் அல்பா எனும் ஒட்டகம் ஒன்று இருந்தது. பந்தயம் என்று வந்துவிட்டால் எவரும் முந்திட முடியாத அளவுக்கு வேகமாக ஓடக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கிராமவாசியுடைய 6 வயதுக்குட்பட்ட ஒட்டகம் ஒன்று நபி அவர்களின் ஒட்டகத்தை முந்திவிட்டது. இந்த சம்பவம் முஸ்லிம்களுக்கு எல்லாம் மனவேதனையை கொடுத்தது. அப்பொழுது நபி அவர்கள் ஒரு அழகான வாக்கியத்தை சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். ஹக்குன் அலல்லாஹி அல்லா யர்தஃபிஅ ஷைஉன் மினத் துன்யா இல்லா வலாஹு. உலகில் உயர்ந்து விடுகின்ற பொருள் எதுவாயினும் ஒரு நாள் அதை கீழே கொண்டு வருவதே அல்லாஹ்வின் நியதி. ஆதலால் ஒருபோதும் நம் உள்ளத்தில் பெருமைக்கு இடம் கொடுத்து விடவே கூடாது. பணிவோம், பணிவோம். ஆதி தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பணிந்தார்கள், முத்திரை தூதர் முஹம்மது நபி அவர்களும் பணிந்தார்கள். நாமும் பணிவோம், பணிந்தே நடப்போம். பணிவு என்பது சுமையல்ல, இம்மையிலும் மறுமையிலும் நம்மை உயர்த்தும் சிறகு என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.